Kinniya பிரதேச சபைக்காக போட்டியிடும் NFGG கட்சியின் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கட்சியின் பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف தேசிய முன்னணி NFGG national ஃப்ரண்டின் Kinniya பிரதேச சபைக்கான இந்த வேட்பாளர் அறிமுகம்
அன்போடு அழைக்கின்றேன்.
ஒரு நல்ல அரசியலை வளரவிடக் கூடாது என்ற திட்டமிட்ட நோக்கோடு அதை தடை செய்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள்
இங்கு நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே நாங்கள் வெற்றி அடைந்து இந்த Kinniya பிரதேச சபையை ஆட்சி செய்கின்ற அந்த அதிகாரத்தினை நிச்சயமாக நாங்கள் அடைந்து கொள்வோம் என்ற நற்செய்தி எங்களுக்கு தெளிவாக இருக்கின்றது.
முல்லைச்சேனை வட்டாரத்திலே நான் ஒரு வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன்.
நான் முகமது சுல்தான் நிஜாம்தீன், Kinniya பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர்.
எனது பெயர் வைத்துல்லா முகமது தப்லீக். நான் காக்காமுனை வட்டாரத்திலே முதன்மை வேட்பாளராக பிரதேச சபை தேர்தலிலே நான் களமிறங்கியிருக்கின்றேன்.
நான் வந்து கனிஃபா முகமது அசாம், மருப்பு வட்டாரம்.
நான் மஹரூப் கிராம வட்டாரத்தில் ஒரு வேட்பாளர்களாக இருக்கிறேன்.
எனது பெயர் அமீர் கான். நான் Kinniya பிரதேச சபை புவாரிசந்தி வட்டாரத்தில் போட்டியிடுகின்றேன்.
என்னுடைய பெயர் முகமது ஹனிஃபா முகமது நூஹு. நான் வந்து சூறாங்கல் வட்டார வேட்பாளர்.
நான் ஷாகுல் ஹமீத் அப்துல் கபூர், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியிலே நான் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன்.
வெற்றியோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் நம்ப முடியும் இன்ஷா அல்லாஹ். Kinniya பிரதேச சபையிலே இந்த மாற்றத்தை நீங்கள் அனைவரும் நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒரு முன்மாதிரியாக இலங்கையிலே இருக்கிற 336 பிரதேச சபையிலே 8241 வேட்பாளர்களை மெம்பர்ஸ்களை தெரிவு செய்கின்ற ஒரு எலெக்ஷன் நடக்கப் போகிறது. அந்த 336 சபையிலே Kinniya பிரதேச சபை ஒன்று. இன்ஷா அல்லாஹ் நமக்கு அதிகாரம் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய அறிமுகத்தை பார்க்கின்ற போது ஒவ்வொருவரும் சமூக சேவையிலே அல்லாஹுக்காக வேண்டி செய்தவர்கள், தூய்மையான கரங்களை கொண்டவர்கள். உங்களை இந்த மக்கள் அங்கீகரிக்காவிட்டால் யாரை அங்கீகரிக்கப் போகிறார்கள்? கள்ளனை, காவாலியை, லஞ்சம் ஊழல் செய்பவனை, ஏனையவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பவனை தெரிவு செய்ய போகிறார்கள். எல்லோருமே பள்ளி வாயில் தலைவர்களாக இருக்கிறீர்கள், RDS உடைய தலைவராக இருக்கிறீர்கள், இன்னும் பல சமூக வேலை திட்டங்களிலே உங்களுடைய நேர காலங்களை ஒதுக்கி நீங்கள் சேவை செய்கிறீர்கள். உங்களை தெரிவு செய்யாமல் இந்த மக்கள் யாரை தெரிவு செய்ய போகிறார்கள்? எனவே மாஷா அல்லாஹ் மிக சந்தோஷமாக இருந்தது உங்களுடைய அறிமுகத்தை கேட்கின்ற போது. மிக திறமையானவர்கள், நல்லவர்கள் வந்திருக்கிறீர்கள். அரசியலிலே நல்லவர்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.